ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் யூஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் இன்றைக்கி வந்து மூணாவது நாளாக வந்து நான் முடக்கத்தான் சூப் சொல்லியிருக்கேன். இந்த குளிர் நாளில் வந்து மூட்டு வலியோ இந்த மூட்டுக்கள் வாதமோ எல்லாமே அதிகப்படியாக தெரியும். அதுக்கு வந்து வாரம் ஒரு நாள் இந்த முடக்கத்தான் சூப் வச்சு குடிக்கிறப்ப உங்களுக்கு அந்த வலியெல்லாம் குறைஞ்சிடும். குளிர் நாளில் ஏற்படுகிற நரம்பு வலிகள் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க, ஒரு பட்டை ஒரு கிராம்பு போட்டு நல்லா வெடித்த உடனே நல்லா வெடித்த உடனே வந்து தக்காளி வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு அந்த கீரை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கீரையோட கீரைக்கு வந்து தக்காளி தக்காளி வெங்காயம் வச்சு கீ தக்காளி வெங்காயத்தை வதக்கிட்டு கீரையை வந்து அந்த கீரையும் போடுங்க. எடுத்து போட்டு கீரையும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கணும். ஏன்னா இது கொஞ்சம் பச்சை வாடை சில பேருக்கு பிடிக்காது. அதனால் நல்லா ஒரு வ வதக்கி நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கிட்டு ஒரு வதக்கு நல்லா சுரு கொஞ்சம் சுருளை வதங்கணும். வதங்கின உடனே அதுக்கு தேவையான உப்பு, அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், ஏதோ கீரைகளில் ஏதோ இது ஆன்டிபயோட்டிக் ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா அது நமக்கு வந்து சரி பண்ணும். அதனால் கொஞ்சம் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அரிசி கழுவுன தண்ணி ஊற்றுங்க. அரிசி கழுவுன தண்ணி மொதல் தண்ணியை கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணி வந்து அந்த காலத்துலலாம் பருப்புக்கு குழம்புக்கு எல்லாம் இதான் வைப்போம். இப்போ யாருமே வைக்கிறதில்ல. அதுக்கு பதிலாக அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றிக்கணும். நல்லா ஒரு ரெண்டு மூணு டம்ளர் அளவு நல்லா ஊற வச்சு முன்னாடியே ஊற வச்சுருங்க, போட்டுக்கோங்க. நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கி விட்டு அந்த கீரையை வந்து நல்லா சுண்ட வைங்க. நல்லா நல்லா கீரை வந்து நல்லா ஒரு மூணு விசில் நாலு விசில் எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு குடித்து பாருங்கள். இது வந்து உங்களுக்கு இந்த பனிக்காலத்தில் ஏற்படுற மூட்டு வலி சதை வலி எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணும். நல்ல ஒரு குளிர்காலத்துக்கு தேவையான ஒரு நல்ல சூப்பாகவும் இருக்கும். ஃப்ரீ மோஷன் ஆகும். எல்லா வலிகளுக்குமே நல்லது இந்த முடக்கத்தான் சூப்பு. புரிகிறதா? நன்றி, வணக்கம்.